நாகபாம்பு வாரது ஒவ்வொரு முறையும் தீர்த்தக்கரைக்கு வருவா, நடுவில் இருப்பா வந்து. அப்படி அற்புதம் நாகபூசணி தாய், அப்படி அற்புதங்கள்.
ஒரிஜினல் பாம்பு
ஓ இந்த சும்மாவே
மறக்கவே இல்லாத அவ்வளவுக்கு சரியான சனம். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சண்டிலிப்பாய் ஶ்ரீ சீரணி நாகபூசணி அம்மன் கோயில் நிற்கிறோம். இங்கே இன்றைக்கு தேர் திருவிழா மிக விமர்சையாக பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. அந்த தேர் திருவிழா பார்க்க தான் கைஸ் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த தேர் திருவிழா என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு 3 தேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விளம்பரம் இருக்குது. மிக விமர்சையாக இருக்க போது பார்க்க வேண்டிய நல்லா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல முதலாவது பிள்ளையாருடைய தேரன், ரெண்டாவது முருகன், மூன்றாவது அம்மனுடைய தேர் நிற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ பேர் இந்த கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி சாமி இப்போ வெளியால் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல நிறைய தேங்காய்களை குவித்து வைத்திருக்கேன் நான் காணலாம். பாருங்க, எவ்வளவு தேங்காய்கள் இன்றைக்கு உடைக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி. தொடர்ந்து இப்போ அம்மன் வெளியால் வாரா. தொடர்ந்து இந்த இடத்துல அம்மனுக்கு மாலை போடுற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தீபங்காரன் பாருங்க,
ஆமாம், அங்கே முத்திருமூர்த்திகளுக்கும் அழகிய வில் மண்டபத்திலே கெம்புருவ வழிபாடு விண்ணகத்திலே வாழுகிற தேவர்கள் வருகை தந்து நடாத்துவிக்கிற அந்த தத்துவமான அந்த பக்தி பூர்வமான திருநுக முகத்தவர்கள் எங்கள் சீரணித்தாய் சிரித்திருப்பாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு பேராக வேறொன்றும் கிடையாது அல்லவா?
பஞ்சாலாத்தி காட்டுறாங்க.
மின்னலை போல்
இந்த பிள்ளையார் எங்களை வந்து கொண்டிருக்கா. தொடர்ந்து எங்களை முருகன் போகிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எவ்வளோத்துக்கு ஒரு அழகான அற்புதமான காட்சி என்று சொல்லி.
பெருமாட்டியினுடைய ஆலயம் செழிய செழியாக வளரத் தொடங்கி இன்றைக்கு 2022ஆம் ஆண்டு பெருங்கோடி நிதித்தளத்திலே தேரோகமாக காட்சியளிக்கிறது என்று சொன்னார்.
இந்த சாமி தூக்குற ஆட்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சால்வை அணிந்து இந்த இடத்துல சாமியை தூக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பேர் இந்த இடத்துல தீச்சட்டி ஏந்தி நிற்கிறதை நீங்கள் காணலாம்.
வரலாற்று நாயகியாக யாழ்மதியுடைய இரண்டு கண்களாக இருக்கிற அது சீரணி தாக்கியிருக்கிற ஒரு தனித்துவமான தனிச்சிறப்பு என்று தான் சொல்ல வேண்டும்.
தொடர்ந்து அம்மன் வாரா.
அடியவர்களுடைய முயற்சியால் ஒரு பெருமாட்டிக்கு அழகான கருங்கற்களாலான கட்டடம் அமைக்க ஆலயம் படிப்படியாக வளரத் தொடங்குகிறது.
ஒரு அழகான காட்சி ஒன்று.
உள்மண்டபம் வெளிமண்டபம் என்று சீரணி மக்களினால் மண்டபங்கள் உருவாகின. இப்படி படிப்படியான வளர்ச்சி கண்டு 2022ஆம் ஆண்டிலே மாபெரும் கும்பாபிஷேகம் கொண்ட ஒரு வரலாற்று நாயகியாக தாயினுடைய தொழில் சென்ற காலம் வருகிறது.
தொடர்ந்து பிள்ளையார் போகிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
தற்போது இந்த ஆலய வளர்ச்சியோடு மகுடமாக புதிய மண்டபம் அமைத்து தூண்கள் அழகிய மாடங்கள் பதித்து தலைவருக்கு கலவையான கலங்கள் பதித்து மிக உயர்ந்த மின்சார வேலைப்பாடுகளோடு பூலோகத்தினுடைய சொர்க்கமாகவும் ஈழத்தின் பரிவாரமாகவும் ஜொலிக்கிறது என்று கும்பாபிஷேகத்திற்கு வந்த அந்தண பெருமக்கள் உண்மை மகிழ்ந்திருக்கிறார்கள்.
கோவில் கோபுரத்தை பாருங்க, என்ன மாதிரி காட்சி அளிக்குதுன்னு சொல்லி.
இதை விட வேறு என்ன இருக்கிறது? அடிக்கடி செல்கிற கூட உருவாக இருக்கிறது என்று சொன்னால்
தொடர்ந்து இந்த இடத்துல அம்மனுக்கு பூ போடுற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆலயம் சென்று வழிபாடு ஆற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால்
என்ன ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க.
வழிபாடு ஆற்றுவது என்பது வேலை செய்வது மட்டுமே மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது. அதனால் தான் ஆலயங்களிலே அலங்கார உற்சவங்கள், மகோற்சவ திருவிழாக்களை உங்களுடைய முன்னோர்கள் வகுத்துக் கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் மகோற்சவ திருவிழா காலம் என்றாவது
தொடர்ந்து எப்படியே கொண்டு போய் சாமியை தேரில் ஏற்ற போகிறாங்க.
ஆலயம் சென்று வழிபாடு ஆற்றிக் கொள்வது கூட சிரமமாக இருந்தாலும் ரதோற்சவ திருவிழாவிலாவது
தொடர்ந்து தீபம் காட்டுறாங்க பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல தேங்காய்கள் எல்லாம் உடைக்கிறாங்க. எவ்வளோத்துக்கு ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல நிறைய பேர் நேர்த்திகள் எல்லாம் வைத்து நேற்று நிறைவேறினாக்களும் சரி, நேர்த்தி வைக்கிறாக்களும் சரி, இதில் ஒன்று தேங்காய்களை வைப்பாங்க. அந்த தேங்காய்களை தொடர்ந்து இந்த பக்தர்கள் உடைக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தேங்காய்கள்லாம் உடைத்து முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா வடத்தை எல்லாரும் எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா தேர் இழுக்கிறதுக்கு ஆயத்தமாயிடுவாங்க. ஒரு அழகான ஒரு அற்புதமான காட்சி பாருங்க. அம்மனுடைய கோபுரம் எவ்வளோத்துக்கு அழகாக தெரியுதுன்னு சொல்லி.
ஆமா, சிறந்த பார்வையிட்டவர்களோடு
இதில் ஒரு அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா கலை வந்துட்டு
அத்தனை தோஷங்களையும் அத்தனை வினைகளையும் அடியோடு அறுத்து விட்டு எங்களையும் சீராக வாழ வைக்கிற சீரணி எங்கள் சீர்மிகு நாயகி அவளுடைய அந்த வரலாற்று திருவிழா சங்கார திருவிழாவில் நாங்கள் எல்லோரும் உங்களை நினைத்துக் கொள்ளுகிறோம்.
வடத்தை எடுக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதில் பிள்ளையாருடைய தேர் நிற்குது. தொடர்ந்து இங்கால முருகனுடைய தேர் இழுக்கிறாங்க. தொடர்ந்து இனி அம்மனுடைய தேர் இழுப்பாங்க. எவ்வளோத்துக்கு ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ பேர் இந்த இடத்துல கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம்.
அங்கே அசைந்து வருகிறார். அவனை தொடர்ந்து தெய்வம் எங்கள் சண்டி
தொடர்ந்து முருகனுடைய தேர் இழுக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இயக்க தெய்வத்தினுடைய தேர் அசைய போகிறது. ஆமாம், தொடர்ந்தும்
அம்மனுடைய தேர் வருது.
அடியவர்களுக்கெல்லாம் அருள் தருகின்ற
ரோட்டை பாருங்க, மறக்கவே இல்லாத அவ்வளோத்துக்கு சரியான சனம். தொடர்ந்து அம்மனுடைய தேர் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் உள்ள கயித்தங்களை பார்க்கவே முடியல. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த கயிற்றை சூழ்ந்து நிறைய பேர் நிற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எவ்வளவுத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான காட்சின்னு சொல்லி. அங்கே ஒரு பாட்டி ஒரு கலையாடுறா.
அம்மா தாயலமா என்னை அறிவாம எண்ணம் என்றும் தாமதமா.
முந்தி தவம் இருந்தாய் 7 4 நாகமான அம்மா நடுவே.
காத்தாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய்.
தொடர்ந்து இந்த இடத்துல பிள்ளையாருடைய தேர் வந்து கொண்டிருக்குது.
மூர்த்திகள் ஒருவரான விநாயகருடைய சுவரிலே பதிந்தது கண்களால் ஆயிரக்கணக்கான
தொடர்ந்து முருகனுடைய தேர் வந்து கொண்டிருக்குது.
கொண்டிருக்கிற பக்குவத்தை பார்க்கிறோம். அங்க பிரதட்சணம் செய்கிற ஆனடியவர்களை பார்க்கிறோம், பின்னடியவர்களை பார்க்கிறோம். இந்த கட்டூர சக்திகளை
உங்களுக்கு என்ன மாதிரி அற்புதங்கள் நடந்திருக்கு இந்த கோயில்ல?
நல்ல நல்லதெல்லாம் இருந்து கிடைச்சிருக்கு. வீடு கிடைச்சிருக்கு, திருமண வாழ்க்கை இருந்திருக்கு. அப்படியே மகனோடு காணாம போனதுக்கு தான் இப்படி இருக்கிறேன்.
ஆ, சண்டையோடைய சண்டையில போனது
சரியா? ஆ இல்லை இல்லை, இங்கே 2007.
ஆமா, அதை நான் நயினாதீவுல செம்பாம்பு கரும்பாம்பு அந்த பாலூத்திதான்றது இங்கேயும் செய்யலாம்னு சொல்லி நம்ம உண்மையா?
ஓ செய்யலாம். நாம கரும்பாம்பு சம்பாம்பு
என்ன மாதிரி அம்மா?
செம்பாம்பு கரம்பாம்பு வாங்கி நீங்களே வாங்கி வெளியில வாங்கி கொண்டாந்து பால் ஊற்றி ஐயாட்ட கொடுத்து அப்படியே சுற்றி
நீங்களே வாங்கி வெளியில வாங்கி பாம்பை வச்சு பாலை
இப்ப நைனாதீவில செய்யறது பதிலா நாங்க இங்கேயே செய்யலாம்.
வளர்ந்து.
ஓ
ஓ, எல்லாம் செய்யும்,
அங்க போக சான்ஸ் கிடைக்காத இங்க செய்யலாம்.
அது அக்காய் அது அங்க ரெண்டும் ஒன்று தான்.
எல்லாம் செய்யலாம். அங்கேயும் செய்கிறோம் தான் இங்கே செய்கிறோம்.
அங்கேயும் செய்யலாம் இங்கேயும் செய்யலாம்.
ஆ சரி அம்மா.
சரிங்க.
சுற்றி வந்து ஐயர்கிட்ட கொடுத்து சுற்றி வந்து உள்வீதி சுற்றி வந்து ஐயர்கிட்ட கொடுத்து செய்ய வேண்டியதான்.
ஆ,
அற்புதங்கள் செய்திருக்கிறா.
அற்புதம் செய்து கேணிக்கு அவ நாக உருவில வந்துவா.
சரியோ? நீங்க தீர்த்தத்துக்கு வாங்கோ, நாகபாம்பை பாப்பீங்க.
மக்கள் எல்லாம் நல்லா நல்லா வச்சிருக்கா சீரணி
நாகபாம்பு வாரது ஒவ்வொரு முறையும் தீர்த்தக்கரைக்கு வருவா, நடுவில் இருப்பா வந்து. அப்படி அற்புதம் நாகபூசணி தாய் அப்படி அற்புதங்கள்.
நாகபூசணி தாய் அவ்வளவு அற்புதம்.
ஒரிஜினல் பாம்பு.
ஓ பின்ன சும்மாவே இந்த அஞ்சு தலை நாகம், அஞ்சு தலை நாகம் சங்கு சக்கரம்.
பாம்புல முனையில அப்படியே நாகம் சங்கு சங்கு சக்கரம் பிடிச்சிருந்த கேணிக்க.
ஆஹா, ஓகே அம்மா. ஓகே.
சரி.
இந்த இடத்துல பாருங்க எத்தனை பேர் நேர்த்தி வச்சு அடி அடிச்சு கொண்டு வராங்க சொல்லி. அது மட்டும் இல்லாம அங்கால நிறைய பேர் பிரட்டை அடிச்சு கொண்டு வரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி உச்சி வெயில்ல பாருங்க, பக்தியோட இந்த இடத்துல பிரட்டை அடிச்சு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து காவடிகள் எல்லாம் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்குது. பிள்ளையாருடைய தேர் முன்வீதிக்கு வந்துட்டுது. ஒரு சிறுமி ஒரு ஆள் காவடி எடுத்திருக்கிறா பாருங்க.
நயினாதீவு நாகதீபன் அம்மன் பிரபல்யம் மாதிரி சீரணியில் இது ஒரு பிரபல்யமான அம்மன்.
சக்தியான அம்மன். தீர்த்தத்தில் வந்து கேணியில வந்து நாகம்மா தரிசனம் கொடுக்குற அம்மன். நிறைய பக்தர்கள் வந்து இங்கே நிறைய அவங்க தேவைகளை நேர்த்தி வைத்து நிறைய விஷயங்களை செய்து போயினோம். அதனால் இது இன்னும் பிரபல்யமான ஆலயத்தில் இதுவும் உண்டு.
தேருக்கு அம்மா முதல் சண்டில் இருக்கைக்கு இங்கே சீரணி அம்மா கோயிலுக்கு அடிக்கடி வாரேன். அதில் இதில் வந்து அம்மாவை வழிபடுவேன். வழிபட்டு அருளையும் பெற்று முந்தைய சின்ன கோயிலாக இருந்தால் இப்போ எல்லாம் பெரிய பெரிய கோயிலாக இருந்து
பெரிய கோயிலாக வந்துட்டு ஐயா என்ன மாதிரி அற்புதங்கள் நடந்திருக்குது.
அம்மா வேண்டிய வரங்களை கொடுக்கின்றாள். நோய்கள் துன்பங்கள் இல்லாமல் அம்மாளை அன்பாக வழிபட்டால் அவளது பக்தி சக்தியோடு வேறு எண்ணம் இல்லாமல் தாயுடைய எண்ணத்தோடு நோய் வழிபட்டால் நோய் இல்லாமல் வாழும்.
தொடர்ந்து அம்மனுடைய தேர் இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து காவடிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. எவ்வளவு ஒரு அற்புதமான காட்சிகள். தொடர்ந்து வடத்தை கொண்டு போறாங்க பாருங்க.